I will find you. I will find you. எத்தே, அனபெல்லா நம்மள தான் தேடி ஆடிட்டு இருக்குது. ஏய், ஏய், அனபெல்லா நம்மள கண்டுபிடிச்சிட போகுது. சீக்கிரமா போய் எங்கேயாச்சும் ஒளிஞ்சு போ. எத்தே, எத்தே, நில்லுங்க, நானும் வாரேன். I will find you. அம்மாடி, அனபெல்லா வேற வந்துட்டே, எங்கிட்டு போய் ஒளிய? பேசாம இந்த மரத்துக்கு பிறத்தால ஒளிஞ்சுப்போம். ஹுய்யா! அட பாவி காட்டு பூதம், இவள ஒளிய சொன்னா காட்டு யானை கட்டெரும்பு பின்னாடி ஒளியிற மாதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கிறா. நல்ல பாதுகாப்பான இடத்துல ஒளிஞ்சிருக்கிறோம். நம்மள யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. I will find you. <laughs> I will find you. எப்பாடி, நல்ல வழியா ஓடிட்டு. I will find you. அம்மாடி, என்ன போனது திரும்ப வந்துட்டு. இந்த பூசணிக்காய ஒளிய சொன்னா ஒட்டட குச்சிக்கு பின்னாடி ஒட்டகச்சிவிங்கி ஒளிஞ்ச மாதிரி ஒளிஞ்சிட்டு கிடக்குறா. இன்னைக்கு இந்த சோத்து முட்டை பேய்கிட்ட செம அடி வாங்க போறா. I will find you. I am a tree, I give fruit. அம்மாடி, என்ன மரம் ரெண்டா பொளந்துட்டு. I will find you. <laughs> ஆ பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம். I found you. <laughs> ஐ, நீங்க என்ன கண்டுபிடிச்சிட்டிய, அடுத்து நீங்க ஒளிங்க, நான் கண்டுபிடிக்கிறேன். அம்மாடி! அம்மாடி!
அப்பப்பா. ஏய், என்னடி உசுரு இருக்குதா இல்லையா? யாரு எங்க நத்தையா? சை, அத்தையா? பல்லு போன வயசுல எப்படி தே பத்திரமா ஒளிரிய? I will find you. <laughs> I will find you. ஏம்மா மருமவளே, அனபெல்லா ரெண்டாவது ரவுண்ட் வந்துட்டு இருக்கறா. சீக்கிரம் எங்கேயாச்சும் போய் ஒளி. ஒளிரேன் தே, ஒளிரேன். இந்த வாட்டி நான் ஒளிர இடத்த யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. ஏய் ஏய், என்னடி செய்ய போற? குழி தோண்டி உள்ளேயே புதைஞ்சு கிடக்க போறதே. ஏய், குழிய தோண்டியாச்சு, இதுக்குள்ள ஒளிய போறேன். இப்போ அந்த அனபெல்லா என்னை எப்படி கண்டுபிடிக்குதுன்னு பாப்போம். ஏய் ஏய், வேண்டாண்டி, அவசரப்படாத, சத்த பொறுமையா இரு. I will find you. ஏ ஆண்டவா, இவ வேற வந்துட்டாளா? பாதுகாப்பா ஒளிஞ்சிட வேண்டியதுதான். I will find you. இந்த வாட்டி என்ன கண்டே பிடிக்க முடியாது. எம்மாடி, என்னது இது? நில நடுக்கமா? எம்மாடி! எப்பப்பப்பப்பப்பப்பப்பா. I will find you. யாய் யாய், நிறுத்து புள்ள, நிறுத்து நிறுத்து. எங்க ஒளிஞ்சாலும் I will find you, I will find யூங்கியே. இதோ இந்த செவுத்துக்கு பெறத்த ஒளிஞ்சிருக்கிற எங்க அத்தைய மட்டும் ஏன் ஃபைண்ட் you find யூன்னு சொல்ல மாட்டேங்க? அடியே காட்டு பூதம், இப்படி மாட்டி விட்டுட்டியாடி. சீக்கிரம் எங்க அத்தையையும் சேர்த்து ஃபைண்ட் யூன்னு சொல்லு. I will find you. <laughs> என்னத்தே, உங்களையும் பேய் கண்டுபிடிச்சிட்டா? ஏய் காட்டு பூதம், என்ன மாட்டி விட்டுட்டு பேச்சாடி பேசுற. எம்மாடி! I found you. <laughs> I will kill you. அம்மா மருமவளே, பேய் நம்மள போட்டு தள்ள போகுதாம்மா. எத்தே, யூகேஜி பி வரைக்கும் தானே தே படிச்சிய, உங்களுக்கு எப்படி தே இங்கிலீஷ் தெரிஞ்சது? அடியே காட்டெருமை, இப்ப அது வாடி முக்கியம். சீக்கிரம் தப்பிக்க ஏதாச்சும் பண்ணு.
அம்மா, மருமவளே, மருமவளே, இந்த செல்லுல யூடியூப்ல ஏதாச்சும் சாமி பாட்டு போட்டு விடு. சாமி பாட்டு கேட்டா பேய் பயந்து ஓடிரும்னு சொல்லுவாவ. ஆ, சரியான யோசனை சொன்னியத்தே. இதோ என் செல்லுல இருந்து யூடியூப்ல சாமி பாட்டு போட்டு விடு போ. ஆ, சரி தே. சீக்கிரம் சீக்கிரம். சாமி பாட்டு எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். எலா அனபெல்லா, இன்னையோடு நீ ஓட்டமா ஓட போறா. இப்ப பாரு என்ற சாமி பாட்டை. சாமி பாட்டு. ஆமா ஆமா, இந்த சாமி பாட்டை கேளு.
சாமி வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போக்கிரி சாமி.
ஏய், சாமி பாட்டை போட சொன்னா என்ன பாட்டை நீ போட்டு விட்டுருக்க? ஏத்தே, இதுவும் சாமி பாட்டு தான் தே. அடியே, பேயே ககபுகா ககபுகன்னு சிரிக்குதுடி. ஒழுங்கா சாமி பாட்டை போட்டு விடு. என்ன மன்னிச்சிருங்க தே, இந்த வாட்டி சாமி பாட்டை கண்டிப்பா வச்சு விட்டுறேன். ஏலா பியாயி, எங்களை பார்த்தா சிரிக்கிறா. இப்போ கேளு எங்க சாமி பாட்டை.
சொல்வதெல்லாம் உண்மை.
ஏய், என்னடி சொல்வதெல்லாம் உண்மைய வச்சு விட்டுருக்கா?
தர்மத்துக்கு எதிரான தீய சக்தி நீ. மரியாதையா என் முன்னாடி இருந்து போயிடு.
மேடம், இந்த காட்டு யானைய நம்பி தெரியாம வந்துட்டேன் மேடம். என்ன மன்னிச்சிருங்க மேடம். நீங்க தான் இந்த உலகத்திலேயே சக்தி வாய்ந்தவங்க மேடம். உங்களுக்கு அசிஸ்டண்டா கூட வந்து சேர்ந்துக்கிறேன் மேடம். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க மேடம்.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்துமா.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. கையடி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், முடியாது மேடம் அப்படின்னா பாத்தீங்களா? இது ஆக்ஷன் மேடம். அவன் கையை வச்சு இப்படி வச்சு இப்படி சொன்னப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், முடியாது மேடம் அப்படின்னா பாத்தீங்களா? அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
I will find you. ஏ அம்மம்மம்மம்மம்மம்மம்மா. ஏ ஆண்டவா, எல்லாரும் பொம்மைய பொத்து பொத்துன்னு தூக்கி போடுவாங்க. ஆனா இங்க என்னடான்னா பொம்மை எங்களை பொத்து பொத்துன்னு தூக்கி போடுது. I will find you. Find you, find youன்னு பயந்து பயந்து ஓட வச்சிருச்சே அந்த பொம்மை. இந்த பொம்மைக்கு பயந்து எம்புட்டு தூரம் தாண்டி ஓடுறது? எங்கிட்டு ஓடினாலும் துரத்துக்கிட்டே கண்டுபிடிச்சிட்டு வந்துருதே. அனபெல்லா வந்து நம்மள காப்பாத்துவான்னு பார்த்தா, அனபெல்லாவை பார்த்து நம்மள நம்ம தான் காப்பாத்திட்டு ஓடணும் மாட்டுக்க. ஆமா மருமவளே, அனபெல்லா எலும்பு கூட அரசனை அழிக்கணும்னு பார்த்தா நம்மள அழிக்க ஓடி வருதுமா. இந்நேரத்துக்கு அந்த எலும்பு கூட அரச ஆவிலாம் கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி நம்ம அடி வாங்குறத பார்த்துட்டு உஹாஹா புஹாஹான்னு சிரிச்சிட்டு இருப்பான். அரசர்க்கெல்லாம் அரசே, மனுஷங்க போட்ட வலையில அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. நம்மள அழிக்க அவங்க திறந்து விட்ட அனபெல்லா அவங்களையே அழிச்சிரும்.
மிகச் சரியாக சொன்னாய்.
அம்மா மருமவளே, அந்த அனபெல்லா கிட்ட நம்மள அழிக்க வேணாம், எலும்பு கூட அரசனை அழிக்க சொல்லுமா. அது இருக்கிற கோபத்துல அது எப்படித்தே நம்ம சொல்றத கேக்கும்? நம்ம கிட்ட ஒரு வழியும் இல்ல. ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. யோசனையா? என்ன யோசனை மருமவளே? எத்தே, அனபெல்லாவை தசை திருப்புற யோசனை கிடைச்சிட்டு சீக்கிரம் வந்து சைக்கிள்ல யாருங்க. என்ன மருமவளே சொல்றா, ஒண்ணும் புரியலையே. எத்தே, உங்களை புரிய வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்ல, சீக்கிரம் வந்து சைக்கிள்ல யாருங்க. இன்னைக்கு அந்த அனபெல்லாவை எப்படி தசை திருப்புறேன் பாருங்க. I will find you. ஏம்மா மருமவளே, அனபெல்லா வந்துட்டா. சைக்கிள் எடு, சைக்கிள் எடு. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. I will find you. ஏம்மா மருமவளே, எங்கம்மா என்ன கூட்டு போற? எத்தே, பேசாம வாங்கத்தே. I will find you. இந்த இடமா? இங்க தானே போர் நடந்துச்சு. எத்தே, இடத்துக்கு வந்தாச்சு, சைக்கிள்ல இருந்து வாங்க. இந்த இடமா? இந்த இடத்துல தானே எலும்பு கூட அரசனை அழிச்சானுவ. I will find you. முடிஞ்சா பைண்டு பண்ணு, பைண்டு. எத்தே, இங்கிட்டு வாங்க. <laughs> I will find you. எலும்பு கூடு அரசா, I will find you.